எல்லாருக்கும் வணக்கம். போன வாட்டி நம்ம அடிச்ச அடியில் தலைவர், அதாவது மென்டலான்ஸோட தலைவர் நம்மகிட்ட மல்லு கட்ட முடியாமல் பாஸ்ட் is பாஸ்ட்னு ஜகா வாண்டி போயிட்டாரு. ஆனால் இன்னமும் அவருக்கு முட்டு கொடுக்குற மாதிரி சில விஷயங்களை வந்து சோஷியல் மீடியாவில் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க சில மென்டலான்ஸோட ஃபேன்ஸ். அது உண்மையாலுமே மென்டலான் அவருடைய ஃபேனா இல்லை இவன் டிஎம்கே கைக்குடியா அப்படின்னு நமக்கு தெரியல. அப்படி ஒரு கைக்குடி நாதாரி தான் வந்து Twitter இல் வந்து மனோபாலான்ற பேரில் கண்ணாடி போட்ட கருங்குரங்கு நான் பேர் வச்சிருக்கேன் அவனுக்கு. அவன் வந்து ஒரு சில விஷயம்லாம் வந்து கோட்டுடைய பாக்ஸ் ஆஃபீஸை பற்றியும் கோட்டை பற்றியும் வந்து சில கமெண்ட்ஸ்லாம் Twitter இல் போட்டிருக்கான். சரி, அவனுக்கான இந்த வீடியோ வந்து ஒரு செருப்படி ரிப்ளையாகவும் இருக்க போது, ப்ளஸ் வந்து இவங்களோட தலைவரை வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காருன்றது இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா எனக்கு தெரியல. அதையும் வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து கடைசியாக பார்க்க போகிறோம். ஸோ என்னுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். நண்பா நம்பிஸ், நீங்கள் ரெகுலராக என்னோட சேனலுக்கு வந்து ஃபாலோ பண்ணி வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு I am very very thankful for you all your. Okay, so இப்போ இந்த நாயின்னு சொல்கிறதா என்னன்னு சொல்கிறது, இவன் மரியாதை கொடுக்கக்கூடாது, சுத்தம் மரியாதை கொடுக்கக்கூடாதுன்னு மட்டும் முடிவு பண்ணிட்டேன். 1% கூட கொடுக்கக்கூடாது. ஆனால் கசியமாக திட்ட முடியாது. ஆனால் கருங்குரங்கு, கண்ணாடி போட்ட கருங்குரங்குன்னு பேர் வச்சுட்டேன், இல்லைன்னா வேற என்ன பேர் வைக்கலாம். சரி, அது மாதிரி தான் வச்சு நான் வச்சு அந்த பேர் போதும், அது போதும். இந்த பரதேசம் என்ன பண்ணியிருக்கான், அதாவது கோட்டுடைய நீ வந்து டிக்கெட் புக்கிங் வந்து கம்பேர் பண்ணி போட்டிருக்கான், ஒரு போஸ்டோட கம்பேர் பண்ணி போட்டிருக்கான். அதில் பார்த்தீங்கன்னா கோட்டுக்கு வந்து 173K, மகாராஜாவுக்கு 127K, 125K வந்து அயலானுக்கு போட்டு விஜய் வந்து டயர் 2 ஆர்டிஸ்ட் ஆகிட்டாரான். டயர் 2 ஆர்டிஸ்டாக ஆன உனக்கு என்ன, டயர் 3 ஆர்டிஸ்டாக உனக்கு ஆன உனக்கு என்னடா சோடா புட்டி தலையா? ஏட்டா சோடா புட்டி, சோத்தை திங்கிறியா பிய திங்கிறியா நீ? நான் உன்னை நல்லா கேட்குறேன், சோத்தை தான் திங்கிறியா இல்லை பிய திங்கிறியா? 4 நாள் கலெக்ஷன் 288 கோடின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. உனக்கு அதை நம்ப முடியலன்னா நாண்டிட்டு சாவுங்கடா. நீங்கள் வன்மத்தை கேட்குறீங்க நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இது வரைக்கும் யாரெல்லாம் வந்து விஜய் அவர்களுடைய லியோ படத்தை வந்து நெகட்டிவாக சொன்னவங்க கூட இன்னைக்கு இந்த அளவுக்கு வன்மம் இருக்கக்கூடாது, விஜய் அரசியலுக்கு வந்துட்டான்றதுக்காக ஒரே வாட்டியாக அவர் வந்து இப்படி வந்து அடிச்சு செய்யக்கூடாது அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டீங்க. ஆனாலும் நீங்கள் யாருக்கிட்ட வம்பு வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்றது இன்ன வரைக்கும் உங்களுக்கு புரியவே இல்லைல்ல. ஒரு இந்தியன் இண்டஸ்ட்ரியில் இது வரைக்கும் ஒரு ஹிந்தி படத்தில், நேரடி ஹிந்தி படத்தில் போயிட்டு தலைவர் நடிச்சதில்ல, டப்பிங் ஹிந்தி படத்துலையும் போய் நடிச்சது கிடையாது. அப்படி ஒரு நடிகர் பேன் இந்தியா ஹீரோஸை கொண்டாந்து எல்லா ஸ்டேட்லேயும் இருந்து ஆளை கொண்டாந்து போட்டு வச்சு ஹீரோ படம் எடுக்கலை. சாதாரண பழைய ஆட்களை வச்சு ஒரு படத்தை எடுக்கிறாரு. அந்த படத்துக்கு 400 கோடி ரூபா பட்ஜெட் போடுறதுக்கு ஒரு ப்ரொடியூசர் ரெடியாக இருக்காரு அப்படின்னா அந்த முகத்தோட வேல்யூ என்னன்றது புரியல அப்படின்னா நீங்களாம் என்ன ஜென்மங்கடா. உங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா இருக்கட்டும், இல்லை அல்டிமேட் ஸ்டாராக இருக்கட்டும், இல்லை வேற ஸ்டாராக இருக்கட்டும், இன்னைக்கு கங்குவாக்கு கூட 350 சூர்யாவுக்கு கூட 400 கோடி ரூபாய்க்கு போட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது படம் எடுக்க மாட்டாங்கடா. ஆனால் உங்களுக்கு இன்னும் இந்த Twitter இல் உட்காந்து நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க, Twitter இல் உட்காந்து அவனை திட்டுறது இவனை திட்டுறதும் உங்கள் ஆளுங்களை வச்சு ஒரு 250-300 கோடி ரூபா போட்டு படம் எடுக்கிறதுக்கு நாதி இருக்கா அவனுக்கு? சத்தியமாக அவனுக்கு நாதி இல்லை. அப்புறம் என்ன மாதத்துக்கு நீங்கள் உட்காந்து பேசிட்டு இருக்க? இன்னைக்கு 288 கோடி ப்ரொடியூசர் போட்டாங்க. ஆல்ரெடி கிட்டத்தட்ட 800 கோடி ரூபா கலெக்ஷன் நியர் பை வந்துருச்சு. எது GOAT படம். இன்னும் இன்னும் 2-3 விஷயம் மட்டும் கரெக்டாக நடந்துருந்துச்சுன்னா இந்த 288 கோடி இல்லை, இந்நேரம் 500 கோடி ரூபா கலெக்ஷன் வந்திருக்கும். அதுக்கு முக்கியமான 2 விஷயம். ஒன்று, ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானால செம்ம மழை, அங்கே நிறையா தேட்டர் ஸ்டார்டிங்கில் ரிலீஸ் பண்ணவே இல்லை. சரி, அப்படியே ரிலீஸே பண்ணணும்னு நினச்சிருந்தா கூட அந்த இடத்துல போய் படம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லாதனால ஆந்திரா தெலுங்கானாவுடைய சேல்ஸ் கணிசமாக அடி வாங்குச்சு. அதுக்கப்புறமா ஹிந்தியில் டேரெக்டாக எந்த ஒரு மல்டிப்ளெக்ஸும் வந்து இந்த படம் ரிலீஸ் பண்ணவே இல்லை, ஹிந்தியில் படமும் ரிலீஸ் பண்ணல. ஸோ அப்படி இருக்கும்போது வெறும் சிங்கிள் ஸ்க்ரீன்லேயே 15 கோடி ரூபா அடிச்சிருக்காரு நார்த்தில் அப்படின்னா இந்த மூஞ்சி வேற லகம், வேற லெவல்டா.
உங்கள் ரஜினிகாந்தா இருக்கட்டும், அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து ஹிந்தி படத்தில் நடிச்சிருக்காரு, ஏகப்பட்ட கன்னட படத்தில் நடிச்சிருக்காரு, இந்த பக்கம் தெலுங்குல நடிச்சிருக்காரு, எல்லா சைடும் நடிச்சு தான் தமிழில் வந்து போடுறாப்புல இருந்தாலும். பட் விஜய் அவர் கிடையாது. ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் தமிழ் படம் மட்டும் தான் நடிச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு தமிழ் படத்தை மட்டும் உச்ச நட்சத்திரமா இருக்காரு. அஜித் அவர்களும் ஹிந்தி படம் நடிச்சிருக்காரு. அஜித் அவர்களும் ஹிந்தி படம் நடிக்காம கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாம் உங்க மூஞ்சியை கொண்டு போய் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு நார்த் இந்தியாவில இருந்து எல்லா இடத்துலையும் போயிட்டு உங்க தலையை காமிச்சிட்டு வந்துட்டீங்க. ஆனால் தளபதி, தங்க தளபதி தமிழை மட்டும்தான் நடிப்பேன்னு சொல்லி அவங்க அண்ணன் விஜயகாந்த் மாதிரி ஃபாலோ பண்ணி இன்னி வரைக்கும் தமிழை மட்டுமே நடிச்சு தமிழ்லையும் கோல வசிச்சு இன்னைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில இருந்து நான் டேரக்டாக அரசியலுக்கு வரேன்னு சொல்லி அரசியலுக்குள்ள இறங்கிட்டார். அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் தெளிவாக எடுத்து வச்சு போய்கிட்டு இருக்காரு. ஆனால் உங்க ரஜினிகாந்த் இன்னைக்கு 74 வயசுலேயே உட்காந்து மஞ்சு வாரியர் கூட உட்காந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. மனசுல ஆயோ மனசுல பீயோன்ட்டு. ஏண்டா நீங்கெல்லாம் சோத்தத்தான் திங்கிறீங்களா இல்லை வேற எதுவும் திங்கிறீங்களா எனக்கு தெரியல. ஒரு நடிகர் வர்றாரு, நடிக்கிறாரு, சம்பாதிக்கிறாரு, கோடியில சம்பாதிக்கிறாரு, போறாரு. ஆனால் உங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லை, கொஞ்சம் கூட வெக்கம் மானம் இதெல்லாம் இருக்கா இல்லையா உங்களுக்கு? நீங்களா எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல. அதாவது உங்களை நான் திட்டி அதை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு மாதிரி நானும் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன். எந்த அளவுக்கு கேவலமாக கேட்கணுமோ அந்த அளவுக்கு கேவலமாக கேட்டு பார்த்துட்டேன். இன்னும் அதுக்கு மேலே கேவலமாக கேட்க முடியாது. இவ்வளோ கேவலமாக கேட்டும் ஆனால் உங்களுக்கு புத்தி வராமல் நீங்கள் என்ன உட்காந்துக்கிட்டு பிஎம்எஸ் ஏஎம்எஸ் ஓஎம்எஸ்ன்னு சொல்லிட்டு அங்கங்கே ஸ்க்ரீன் ப்ரூஃப் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க. சரி, நான் என்ன கேட்குறேன், சப்போஸ் GOAT படம் நஷ்டமே ஆகுதுடா, இது உனக்கு என்னடா பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? நீ போய் பணம் கொடுக்க போறியா? இல்லை 288 கோடி ரூபாய் இப்போ அனௌன்ஸ் பண்ண அத்தனை கால் பார்த்துக்கு நாளைக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துச்சுன்னா அவங்க பேஸ் பண்ண போறாங்க. நீங்கள் என்ன பிடுங்க போறீங்க? சரி, விஜய் இதில் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டான்னு சொல்லி நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க, இதனால என்ன ஆகுது உங்களுக்கு? இப்போ நாங்கள் சொல்கிறோம் விஜய் அரசியலுக்குள்ள வந்துட்டாரு, உன் தலைவன் எங்கே வந்தான்? நான்கிட்டு செத்துருக்காண்டாமா நீ? ஏன்டா வர்றேன் வர்றேன் வரேன்னு சொல்லி அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்லி வந்தாரு, கடைசி வரைக்கும் வரல. இல்லை, இப்போ டான்ஸ் ஆடுறதுக்கு மட்டும் அவருக்கு வந்து உடம்புல பிரச்சனை கிடையாது. ஆனால் அரசியலில் வந்து மக்கள் சேவை பண்ணணும்னா பிரச்சனை. ஏன்னா உன் தலைவனுக்கு கொஞ்சமாவது ஒரு தைரியம் இருக்கா? ஒரு ஆம்பளை, அதாவது ஹேமா கமிட்டின்னு மலையாளத்தில் கேரளா சைடில் வந்து பெண்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி ஆரம்பிச்சிங்க. அந்த விஷயமா ரஜினிகாந்த் கேட்குறாங்க, எனக்கு தெரியாதுன்னு போறாரு உச்ச நட்சத்திரம். இந்த ஆளு ஒரு மானங்கெட்ட போல. சுசித்ரான்னு ஒருத்தவங்க இருக்காங்க தெரியுமா, சுச்சி லீக்ஸ் ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருக்காங்க ரீசெண்டாக. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் இண்டஸ்ட்ரியிலே, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலே மிஸ்டர் கிளீன்னா அது ரெண்டு பேரா, ஒன்று வந்து விஜய், இன்னொன்று வந்து சூர்யான்னு போட்டிருக்காங்க. இந்த மிஸ்டர் கிளீன்ல எங்கடா போனாங்க இவங்க? ரஜினிகாந்த்லாம் எங்கே போனாங்க? அவருக்கு தான் இன்னொரு பேர் இருக்கு, அவர் பொறிக்குன்னு தான் சொல்லுவாங்க அந்த காலத்தில். அவருக்கு அந்த பேரே இருக்குது, அதுக்கு நிறைய ப்ரூஃப் இருக்குது. ஏன் சுகாசினியே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காங்கல்ல, எங்கள்கிட்ட வந்து நாங்கள் ஒரு இடத்துல இருந்து கீழே இறங்கி போகும்போது, ஷூட்டை எதுவும் முடிச்சுட்டு இறங்கி போகும்போது காரை வந்து நேராக நிறுத்திட்டு என் கூட வரீங்களா நான் ட்ராப் பண்ணுறேன்னு கேட்டாப்ல. ஆனால் நாங்கள் கமலஹாசன் ரிலேஷன் தெரிஞ்சோன்னே எங்களை விட்டுட்டு ஐயோன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து ஓட்டினாருன்னு சொல்லி உங்கள் தலைவரை அந்த அளவுக்கு கேவலப்படுத்தியிருக்காங்க. இவ்வளோ பட்டும் புத்தி வரல. ஆனால் உங்கள் தலைவருக்கு புத்தி வந்துருச்சு, கொஞ்சம் புத்தி வந்துருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வேட்டையன் பாட்டில், வேட்டையனில் இந்த மனசில் அயனி பண்ணி ஒரு சாங் வந்துச்சு. அந்த சாங்கில் சார் வந்து ஒரு சில வரிகளை சொல்லியிருக்காரு. என்னென்னு கேட்டிருக்கேன், என்னென்னு சொல்கிறேன், அதை டீகோட் பண்ணுறேன் பார்த்துங்க. கண்ணா பாஸ்ட் is past, time ரொம்ப ஃபாஸ்ட்டு, விட்டுட்டு இது விட்டு சிக்காதடா அப்படின்ற மாதிரி அந்த சொல்கிறார். பாஸ்ட் is past எனக்கு தெரியுது. நான் வந்து பாஸ்ட்டை தான் நினச்சி பார்க்குறேன். ஜெயிலரில் பேசின பேச்சுக்கும் திருப்பி லியோவில் கொடுத்த சம்மட்டை அடிக்கும் அவர் நினச்சி பார்த்துருப்பாரு, ஐயோ இவங்கள்ட்ட மல்லு கட்ட முடியாத சாமி, நம்ம ஆளை விட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு லைனை போட்டிருக்காரு. அப்புறம் கடவுள் பேரில் கலவரம் பண்ணுறதுல ஒரு 100 பேரா படைச்சவன் ஒரு ஆள். இது என்னம்மா இதைத்தான் நீ 50 வருஷமா சொல்லிட்டு இருக்க? கடவுள் பேரில் கலவரம் பண்ணுறதெல்லாம் உன்னோட கோஷ்டி, சங்கி கோஷ்டி. அங்கே போய் யூபியில் போய் பாரு, முஸ்லீம்ஸ் போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க. இந்துக்கே இந்துக்கு வேல்யூ இல்லாமல் இருக்குது. நீ போய் யோகி ஆதித்யநாத் காலில் விழுகிற, ஆனால் இந்த பக்கம் படைச்சவன் ஒருத்தன் சொல்லிட்டு இப்போ டைலாக் பேசுகிறேன். அங்கே யோகி ஆதித்யநாத் காலில் விழுந்துட்டு வந்து இங்கே லால் சலாம் நடிச்சேன், நான் கீட்டு போச்சு. இப்போ கடவுள் ஒருத்தர் படைச்சவர் ஒருத்தர்னு சொல்லிட்டு டைலாக் பேசுகிறேன். இதைத்தான் 50 வருஷமாக பேசுகிறேன். 50 வருஷமாக இந்த சினிமாவில் இதை பேசிகிட்டு இருக்கேன். அதை வந்து நான் நேரடியாக பொதுமக்கள்கிட்ட வந்து பேச வேண்டியதானே? அதுக்கெல்லாம் முடியாது. செலவு பண்ணணும், உடம்பு உழைக்கணும். பொம்பளை பிள்ளைங்களுக்கு டான்ஸ் ஆடினா ஜாலியாக இருக்கும். 72 வயசு 73 வயசுலையும் நமக்கு தான் ஒன்றுமே எந்திரிக்கல இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, கை கால் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லைன்னு சொல்ல வரேன். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்புறம் எதுக்குன்ற. சரி, அடுத்து லைஃப் ஒரு வாட்டி லவ் you love your டியூட்டிமா. அப்புறம் அதில் அவன் கூட இவன் கூட ஒய் போட்டி மாமா. யார் சொல்கிறா இந்த டைலாக்? யார் சொல்கிறா பாருங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி I am going to flashback time. அன்று ஒரு நாள் ஆடியோ லான்ச்சில் இதை காடிலே காக்க கழுகின்ற ஒரு கதையெல்லாம் ஆரம்பிச்சு விட்டு போட்டி போட்டு சின்ன பையன் கூட போட்டி போட்டு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு இருக்கிறவங்களாம் காரி துப்பி ஏன் அவன் சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த பட்டத்துக்கு வந்து அசிங்கத்தை அவரே ஏற்படுத்திக்கிட்டு கேவலப்படுத்திக்கிட்டு இப்போ வந்து அவன் கூட போட்டி இவன் கூட போட்டி எங்க அடிச்சு அடி அப்படி. டேய் மனோபாலா, நீ என் வீடியோ பார்க்குறியா பார்க்கலையான்னு எனக்கு தெரியாது. நான் உனக்கு டேக் பண்ணுவேன், நீ என்ன பிளாக் பண்ணேன்னு தெரியாது. அந்த கார்த்திகை மாதிரி பண்ணுவானா எனக்கு நீ பண்ணியான்னு எனக்கு தெரியாது. பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் சரி, நீங்கள் சத்தியம் அதான் வந்துட்டு அன்றைக்கி அவன்கிட்ட அதான் சொன்னேன், ஒன்ட்டே தான் சொல்லிட்டேன். நீங்கள்லாம் ஆம்பளையாக இருந்தால் வந்து என் கூட உட்காந்து பேசுங்க. ஸ்பேஸில் வரணுமா? ஸ்பேஸில் வரேன் நான் சொல்லு. எத்தனை மணிக்கு வரணும்னு சொல்லு, நான் ஸ்பேஸுக்கு வரேன். கேட்குற கேள்விக்கெல்லாம் நானும் ஸ்பேஸில் நீங்கள் இப்படிலாம் பேச வேண்டாங்க, டீசெண்டாக பேசுகிறேன், அப்படி டீசெண்டாக பேசுகிறேன். ஓகே, ஸ்பேஸில் நீயும் டீசெண்டாக பேசுகிறேன், நானும் டீசெண்டாக பேசுகிறேன். அப்படி உனக்கு தைரியம் இருந்துச்சுன்னா ஸ்பேஸில் வாங்க. தைரியம் இல்லையா இப்படி நீங்கள் இப்போ போடுற கமெண்ட்னால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. நான் திருப்பி பதில் பேசுவேன், அது ஒரு விஷயம். பட் அடி அடிதான். இன்னைக்கு 288 கோடி அப்படின்றது வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, டிக்ளேர் பண்ணிட்டாங்க. So which is pre sales இல்லாமல் ப்ரீ சேல்ஸே 425 கோடி ரூபா. ஸோ 800 கோடி ரூபா ஒரு கலெக்ஷன் நம்ம படத்துக்கு, தளபதி படத்துக்கு வச்சிருந்தாலுமே கூட அதில் 425 ஆல்ரெடி வந்தாச்சு. ஸோ மீதி தேவைப்படுறது 375 கோடி ரூபா தேவைப்படுது. அதில் ஆல்ரெடி 288 கோடி ரூபா எடுத்தாச்சு. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி தான் இருக்குது. ஓகேவா? அந்த 100 கோடி இன்னும் 4-5 நாள் அதெல்லாம் எடுத்துருவாங்க. ஒன்று நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி 150 கோடி ரூபா இதே நார்த்தில் மல்டிப்ளெக்ஸ்லாம் இந்த படம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு 100 கோடி ரூபா பிஸ்னஸ் நம்ம விட்டாச்சு. தளபதி அது ரிலீஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக 100 க்ரோஸ் அதில் பண்ணியிருக்கோம். இந்நேரம் அந்த படம் 500 க்ரோஸ் கிராஸ் ஆயிருக்கும். And it is easily reach to 1000 க்ரோர்ஸில் entry ஆயிருக்கும். பட் மல்டிப்ளெக்ஸில் அந்த படம் ரிலீஸ் ஆகாத ஒரு காரணத்தினால நார்த் இந்தியாவில் பெருசாக எதிர்பார்த்த அளவு இல்லை. ஆனால் இருந்தாலும் சிங்கிள் ஸ்க்ரீன்ஸுக்கே வந்து 15 கோடி ரூபாய் கிராஸ் ஆகி போயிட்டு இருக்கு. படத்துக்கு இவங்க எவ்வளோ தான் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டாலும் சரி, எவ்வளோ வன்மத்தை நீங்கள் தூக்கி கொட்டினாலும் சரி, படத்துடைய ரெஸ்பான்ஸ் வேறு லெவலில் இருக்குது. பப்ளிக் முன்னாடி படத்துக்கான புக்கிங் வேறு லெவலில் இருக்குது. ஸோ எல்லாருமே படத்தை வந்து திரையில் கொண்டாடுறாங்க. இனி அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் ஒரு படமும் கிடையாது. மிஞ்சி போனால் அவங்க வேட்டையன் வரணும். வேட்டையன் வந்தோன்னே நீங்கள் என்ன கழுவி ஊற்றி நமக்கு தெரியாது, வந்துட்டு போட்டோம். படம் ஞானவேலு ஜெய்பீமை பார்த்துட்டு தான் ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க எல்லாருமே வேட்டையனுக்கு மேலே. கடைசியில் இருந்தாலும் எப்படி எடுத்து வச்சிருக்காங்கன்னு போய் படத்தை பார்த்தா தான் தெரியும். மவனை படம் மட்டும் சரியில்லை, செத்துங்கடா நீங்கள். சின்ன பின்னமா பசங்க நம்ம பசங்க வச்சு உங்களை சீரழிச்சிருவாங்க, அது மட்டும் கன்ஃபார்ம். ஓகே கைஸ், அதுக்கப்புறம் எண்ட் ஆஃப் இந்த வீடியோவில் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். இவங்க வேணுக்குனே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து அதிகமாக வன்மம் பண்ணுறது, அதிகமாக பேசுறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களை திசை திருப்புறாங்க. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. நான் வந்து Twitter ல உட்காந்து நான் மெசேஜ் கமெண்ட் போடுறது எல்லாமே போடுறதுலாம் நான் வேணுக்குனே தான் பண்ணுறேன், புரியுதுங்களா? பட் திசை நான் திரும்பலை. ஆனால் இவங்க உங்களை யங்ஸ்டர்ஸ் இருக்க 2K kids தளபதியோடைய ரசிகர்களாக இருக்க உங்களை இது போல ஆட்கள் வந்து திசை திருப்புறாங்க. எப்படின்னா அவருடைய அரசியல் நகர்வுகளை பார்க்க விடாமல், அவர் என்ன மாதிரியான விஷயங்களை அடுத்து போயிட்டு இருக்கான்ற அந்த விஷயத்துக்குள்ள உங்களை நுழைய விடாம, இந்த படம், இந்த படத்துடைய சேல்ஸு, இதில் வந்து விஜய் அடி வாங்கிட்டாப்புல, ரஜினி முன்னாடி இருக்காரு, அஜித் முன்னாடி இருக்காரு, இவருக்கு முன்னாடி விஜய் அப்படின்னு சொல்லி உங்களை மாற்றி பேசி அந்த மாதிரி போஸ்ட்டை போட்டு அந்த மாதிரி கிளிப்பிங் போட்டு உங்களை மடை மாற்றும் வேலையை இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? ஸோ அதனால படம் அவங்க கிண்டல் பண்ணுறது, அவங்க ட்ரோல் பண்ணுறது அதெல்லாம் ஒரு சைடு போட்டோம். அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய செருப்படி பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியலில் இந்த பக்கம் முன்னாடி போகணும், புரியுதுங்களா? ஸோ இவங்களுக்கெல்லாம் செருப்படி அசிங்கப்படுவாங்க அவங்கள. நான் இப்போ சொல்கிறேன் தளபதி ஃபேன்ஸ் உங்க எல்லாருக்குமே, இவங்களை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னா, இவங்களை கேவலப்படுத்தணும் அப்படின்னா தளபதி அரசியலில் ஸ்ட்ராங்காக முன்னாடி வரணும். அது வந்துருச்சு அப்படின்னா, அதுவும் ரஜினின்றவர் உசுரோட இருக்கும் போதே சிஎம் ஆகணும். என்னது, ரஜினிகாந்த்ன்றவர் உசுரோட இருக்கும் போதே விஜய் அவர்கள் சிஎம் ஆகிற சீட்டில் உட்காந்தாருன்னா இவங்கெல்லாம் நாண்டுகிட்டு சாவர தர வழியே இல்லை. சத்தியமாக சொல்லிட்டு நாண்டு சாவர வழியே இல்லை. அதை நீங்கள் செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு அரசியல் புரிதல் நிறையா வேணும். இந்த மாதிரி கழுசடைகளை பெருசாக கண்டுக்காம மேலோட்டமாக விட்டுட்டு அப்பப்போ வன்மத்தை கக்கிங்க, வேணாம்னு சொல்லல, ஜாலியாக அப்பப்போ ஃபன் பண்ணிக்கிங்க, Twitter ல போய் கலாய்ச்சிக்கிங்க, திட்டிக்கிங்க, அவனை நீங்கள் திட்டுங்க, அவங்க இப்படி போட்டோம். பட் மெஜாரிட்டி உங்களுடைய பார்வை வந்து அரசியல் நோக்கி இருக்கணும் அப்படின்றத நான் இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்கிறேன். So please focus on that அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். See on another video. Love you all. Take care. Bye bye.